குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் காமாட்சி விருத்தம் ஒன்று காண்போம். மாயவன் தங்கை நீ, மரகதவல்லினி, மணிமந்தரக்காரினியே, மாய சொரூபினி மகேஸ்வரியுமான நீ, மலையரையன் மகளான நீ தாயே மீனாட்சினி, சர்க்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி, தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ, சரவணனை ஈன்றவளும் நீ, பேய்களுடனாடி நீ, அந்தனிடபாகமதில் பெயர் பெற வளர்ந்தவளும் நீ, பிரணவஸ்வரூபிணி நீ, பிரசன்னவல்லினி பிரிய உண்ணாமலை நீ, ஆயி மகமாயி ஆனந்தவல்லினி அகிலாண்டேஸ்வரி நீயே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.